தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால அந்த பாவங்களை நீங்க விட்டுட்டு நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகை சமீபத்தில் இருக்கு. இப்போ வேதத்துல போடப்பட்டிருக்கு, ஒரு சில காரியங்கள் சம்பவிக்கும்னு போட்டிருக்கு. அந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்குது. பஞ்சங்கள் வரும், பூமி அதிர்ச்சி வரும், கொள்ளை நோய்கள் வரும், எல்லாம் பலவிதமான துன்பங்கள் வரும், ராஜ்யத்துக்கு ராஜ்யம் விரோதமாக இருக்கும், எல்லாம் சொல்லப்பட்டிருக்குங்க. அது எல்லாமே இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்குது. அதனால இன்றைக்கு நாம இந்த கடைசி காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கடைசி காலத்துல வாழும்போது இனி காலம் செல்லாது அப்படின்னு வேதத்துல போடப்பட்டிருக்கு. இந்த சம்பவங்கள்லாம் நிகழ்ந்த பிறகு காலம் செல்லாதுன்னு ஆண்டவருடைய வருகை மிக மிக சமீபமாக இருக்குன்னு வேதத்துல போடப்பட்டிருங்க. எதுவுமே நாங்களா எங்க வார்த்தைகள் இது கிடையாது. நாங்க வேதத்துல இருக்கக்கூடிய வார்த்தைகளை தான் உங்ககிட்ட நாங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வேதத்துல எல்லாமே தெள்ள தெளிவா இருக்குங்க. அதனால ஆண்டவருடைய வருகை இன்று இரவு கூட இருக்கலாம், அந்த மாதிரி தெளிவா போடப்பட்டிருக்கு. அதனால நீங்க ஏதேனும் தவறுகளோ ஏதேனும் எது இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட நீங்க கேளுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஆண்டவர் தங்கத்தையோ வைரத்தையோ வெள்ளியோ உங்க பணத்தையோ எதையுமே அவர் கேட்க மாட்டாருங்க. அவர் அன்பான ஒரு இருதயத்தை, அன்பை மட்டும்தான் அவர் கேட்கிறாரு. அதனால நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டு அன்பை நீங்க வந்து ஏசப்பா எனக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி அன்போடு கேளுங்க. உங்களுக்கு ஆண்டவர் அநேக நன்மைகளை செய்ய தயாரா இருக்காரு. நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளணும், அவ்வளவுதான். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள்னு வேதத்துல வசனங்கள் இருக்குங்க. அதன்படி கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு நம்ம கடைசி காலத்துல இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை 4 பேருக்கு ஒரு நன்மையான ஒரு வாழ்க்கையா இருக்கட்டும் இந்த கடைசி காலத்துல. ஏன்னா நம்ம இவ்வளவு நாள் நம்ம வந்து நமக்காக வாழ்ந்தோமோ எப்படி இருந்தோமோ தெரியாது. ஒரு சுயநலமான வாழ்க்கைகள் கூட நம்ம வாழ்ந்திருக்கலாம். ஆனா இனிமேல் பட்டு வாழக்கூடிய வாழ்க்கை அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய வாழ்க்கைகள் இருக்கட்டும்ங்க. ஏன்னா அதுல ஒரு சமாதானம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே அதுல கிடைக்குங்க நமக்கு. ஏன்னா வெளியில ஒருத்தர் சாப்பாடு இல்லையா, அவங்களை நம்ம வாங்கி கொடுக்குறோம், அதுல எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்குது பாருங்க. அது மாதிரி துணி இல்லையா, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஏதோ கையில காசு இல்லை, எனக்கு கொஞ்சம் பணம் இருந்தா கொடுங்கன்னு ஏதோ கேட்குறாங்கன்னா அது கொடுக்கலாம். அந்த மாதிரி நம்மளால முடிஞ்சது, வயசானவங்க, நடக்க முடியாதவங்க, உட்கார முடியாத, எழுந்துக்க முடியாது, அவங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம செய்யணும். நம்மளால என்ன முடியும்? ஆண்டவர் என்ன வேதத்துல சொல்லியிருக்காரு, முடியாதவங்களுக்கு உதவி செய்யுன்னு தான் சொல்றாரு. அதன்படி நம்ம என்னென்ன நம்மளால முடிஞ்ச நன்மைகளை நம்ம செய்ய முடியுமோ நம்ம செய்வோம். ஏன்னா அந்த கடைசி காலத்துல நம்ம எதுவுமே கொண்டு போக போறது கிடையாது. இந்த பூமியில நம்ம உடலை கூட நம்ம விட்டுட்டு தான் போக போறோம். எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. அதனால இருக்கிறது நம்ம இருக்கிற காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நீங்க விசுவாசிங்க. இன்னைக்கு கூட ஒன்றும் இல்லைங்க, இது வரைக்கும் போனதெல்லாம் போட்டோங்க. இருந்த இடத்துல இருந்தே உங்க மனசுல நிம்மதி இல்லையா, கேளுங்க, ஏசப்பா இன்றைக்கு எனக்கு ஒரு நிம்மதியை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, என் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுங்க, என் பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்காக வேண்டுங்க, இந்தியாவுக்காக வேண்டுங்க, எல்லாருக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்க.
உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டதை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். ஒரே விஷயம் தாங்க, நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய். இந்த ஒரு வார்த்தையிலேயே விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்துல சொல்லியிருக்காரு. அதனால இந்த ஒரு வார்த்தையில எல்லாமே அடங்கி போயிடுது. நீங்க நம்பிக்கையோட ஆண்டவர்கிட்ட நீங்க கேளுங்க, இருந்த இடத்துல கேளுங்க, யார்கிட்டயும் நீங்க வெளியே சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்க கேளுங்க, இன்றைக்கு நன்மை செய்ய உங்களுக்கு வல்லவரா இருக்காருங்க. நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.